சுந்தர் நகரிலே நல்ல சுந்தரமான கிளைமேட்டிலே நல்ல சுந்தரமான ரைடர்ஸோட டெஸ்ஸா வாசன் லோக்கல் மெக்கானிக் ஒருத்தர் இருக்காரு, கேட்போம் அவர்கிட்ட. அச்சா மாலுமே ஹிந்தி. உம்லிங்களா நோக்கி எல்லா ஆளும் கிளம்பியாச்சு. அவன் புருஷன் மண்டாட்டி புரிஞ்சு கிடக்காங்க. இது க்ளவுஸு புரிய மாட்டேங்கி. இவ்வளவு அடிபட்டும் இவங்க பாருங்களேன், அந்த ஆள் கரை ஓரத்தில் தானே அவ்வளோ கரையை விட்டு வச்சிருக்காங்க. வண்டி மட்டும் சேஃபாக ஓட்டுங்க, கீழே விழுந்துடாதீங்க. ஒரு பப்ளிக் சர்வீஸ் மேன் ஆகிட்டேன் நான். பயங்கரமாக இருக்கு இருக்கு ஆகாய கங்கை மாதிரி ரொம்ப உச்சிலேருந்து விழுது. இதெல்லாம் பாதி ரோட்டை. ஓ, இதுதான் ரொம்ப மோசமாக போச்சோ இந்த வாட்டி. பகுத் அச்சா சுந்தர் வியூ ஹே. एक மினிட் ஸ்டாப்.
அந்த பாலம் சொன்னீங்களா, அது எங்கே இருக்குது?
அது இன்னும் கொஞ்சம் வரும். அது லொக்கே பிரேக்கு வலிக்கிச்சுன்னு இங்கே சோலி முடிஞ்சது. மா மங்களூர் மணி டான்ஸ் பாரு. பின்னாடி தெரியுதா? ஆப்பிள் தோட்டமே இருக்குது. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. நம்ம கன்னியாகுமரி டு உம்லிங்லா KRF group ரைட்ல இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற சுந்தர் நகர். சுந்தர் நகரிலே நல்ல சுந்தரமான கிளைமேட்டிலே நல்ல சுந்தரமான ரைடர்ஸோட ஒரு சுந்தரமான ஒரு ரைடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், எத்தனை சுந்தரு சுந்தர் போதுமா? சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர் நகர்லேருந்து இமாச்சல பிரதேசத்தில் உள்ள மணாலிக்கு போக போகிறோம். ஒரு 130 கிலோமீட்டர் இருக்குது. நேற்று சண்டிகர்லேருந்து, சண்டிகருக்கு அங்கிட்டு இருக்க அம்பாலாலேருந்து சண்டிகர் வழியாக வந்தோம். பஞ்சாபில் அடித்து பொழிஞ்ச மழையில் நாங்கள்லாம் சிக்கி சின்னமாக ஆகி மணாலி போக முடியாமல் இங்கேயே தங்கிட்டோம். சரியா, நம்ம ரைடர்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ப்ரீஃப் கொடுத்துட்டு வண்டியெல்லாம் செக் பண்ணிவிட்டு, இப்போ கிரீஸ் அடிக்கிறவங்க, இது செயின் ஸ்ப்ரே அடிக்கிறவங்கலாம் அடிக்க வச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். நம்ம சேகரன் தான் ரொம்ப மகிழ்ச்சி கடலில் தெளிச்சிட்டு இருக்காரு. இமாலயாஸில் வந்ததுக்கு அவர் பைக்கை தூக்கிட்டு. அண்ணே வாழ்த்துக்கண்ணே, உங்கள் குடும்பத்து சார்பாக வாழ்த்துக்கண்ணே.
சந்தோஷம்ண்ணா.
உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய சாதனையாளர் பிறந்திருக்காருன்றதை நினச்சி நான் பெருமைப்படுறேனே. சரியா, அடுத்து NS bro, NS modification NS வேற லெவலில்.
நன்றிண்ணா.
தம்பி வாங்க. இவர் பேர் வந்து குட்டி டிடிஎஃப் வாசன், டெஸ்ஸா வாசன். இவர் பேர் வந்து டெஸ்ஸா வாசன். பார்த்தீங்களா? Super Vasan bro, super bro. வண்டி செமையா. அவர் வந்து மேப் இல்லாமே இந்தியாவை சுற்றி வராருங்க, வேற லெவலு. அது ஒன்று பாராட்டணும். நாங்கள் மேப் போடுவோம், எங்கள் பின்னாடி ஓரளவு 30, 40, 50 கிலோமீட்டர் வருவார். அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவார். ஆனால் வந்துடுவார், நைட்டு நல்லா வந்துடுவார். எப்படி வருவார் எப்படி வருவார் என்னன்னு தெரியாது. அடுத்து BMW, அடுத்து மணியண்ணனோட வண்டி, அண்ணனோட வண்டி அங்கே நிற்கிது, உள்ளே நிற்கிது. இங்கே லோக்கல் மெக்கானிக் ஒருத்தர் இருக்காரு, கேட்போம் அவர்கிட்ட. அச்சா மாலுமே ஹிந்தி
இது தோடா சே மாலும்.
தோடாச்சே மாலும். நாங்களுக்கு பொள்ளாச்சி மாலும்.
அடுத்து அங்கே அண்ணன் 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 என்ன பண்ணிட்டு இருக்கியா? வண்டி மேலே ஜம்முன்னு ஜாலியாக நின்றுட்டு இருக்கீல. ஒரு ட்ரெக்கர், ரைடர், ஒரு டிராவலர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அண்ணனை. பாருங்க அவரோட கெட்டப் பாருங்க, மிலிட்ரி மேன். அப்புறம் பேக்கில் back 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 packer, rider, எப்படினாலும் வச்சுக்கலாம்.
அடிச்சு விடலாம்ல,
அச்சு உள்ள. ஆமாம், எப்படின்னா இருக்கு ரைடு?
செமையா இருக்குது,
ஹிமாலயாஸுக்கு வந்திருக்கீங்க முத முறையாக பைக் எடுத்துட்டு, உங்களுடைய அனுபவங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க.
வேற லெவல். உங்களுக்கு தான் நன்றி, மிக்க நன்றி.
அண்ணா
புத்தம் புது அனுபவம். இது வரைக்கும் உள்ளூர்லயே சுத்திக்கிட்டு இருந்தேன் என்ன, இது வரைக்கும் உள்ளூர்லயே சுத்திக்கிட்டு இருந்தேன் என்ன, வெளியூர் கூட்டு வந்திருக்கிறீங்க.
சத்தமாக பேசுங்கண்ணே. ஆ ம் ஆ
ரொம்ப அருமையா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா,
கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. அண்ணன் ட்ரோன் ஷாட்லாம் எடுக்கிறது எல்லாமே அண்ணன் தான். ஜாக் மோசஸ். உங்களுடைய சேனல் பேர் வந்து Royal
Jack Royal Ride.
Jack Royal Rider. அந்த காட்டுறேன் ஐயா, எங்கே அங்கே இருக்கோ. ஆ அப்புறம் நம்ம டீம்ல ஒரு வித்த தெரிஞ்ச வித்தக்காரன் ஒருத்தர் இருக்காருன்னா நம்ம இதயத்துல்லா பாய் தான். Jack Moses YouTube, Jack Royal Rider. இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ட்ரோன் ஷாட்லாம் பார்க்கணுன்னா அவர் சேனலில் பாருங்கள். ப்ரோ ஸ்டாலின் ப்ரோ கிளம்பியாச்சு, ஜம்முன்னு ஆக்டிவால உம்லிங்களா நோக்கி எல்லா ஆளும் கிளம்பியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேகர்னே. சேகர்னே பாய் சொல்லுங்க. பாய் சத்தம் வர மணிக்கு பாய். ஆ வந்துருச்சே, உள்ள ஒன்றும் இல்லையே. சரி, நீங்கள் ஒருத்தரை விட்டு போட்டு போறீங்களா? யார? மங்களூர். இங்கே விட்டு போயிட, நீங்கள் விட்டு போறேன்னு சொல்றீங்க. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரவணகுமார். இதான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரைடில் நம்ம கூட ஜாயின் ஆகுறாரு. வண்டி வந்து பறந்து வந்துருச்சு, ட்ரெயினில் வந்துருச்சு. அண்ணன் வந்து பறந்து வந்துட்டாப்ல. சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. நான் அங்கேருந்தே வந்திருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா? வேற லெவல் ஃபன் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிரேட் ரைடர். ஹாய் ப்ரோ, ரெடியா? ரைட் படியா? ரெடியா? சரி, அடுத்தது வந்து பாய் இதயத்தில் பாய். Right, okay, ready. அப்புறம் நம்ம வண்டி இங்கே ரெடியாக இருக்குது. ஜாக்கெட்டை போடு, கிளப்பு, போயிட்டே இரு. ஓகே கேஸ், எல்லாரும் போயிட்டாங்க. நான் வந்து கரெக்டாக என் க்ளவுஸில் உள்ள, என் ஹெல்மெட்டில் உள்ள கண்ணாடி கீழே விழுந்து போச்சு போங்க. கண்ணாடி கலண்டுட்டுச்சு, எதில் இடிச்சதோ தெரில. அதனால் எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இந்த இப்போ சரி பண்ணிவிட்டு உடனே கிளம்பு. இது புது க்ளவுஸு, நேற்று டெக்கத்தில் நான் வாங்கினோம் தானே, அந்த சண்டிகரில் வச்சு, சண்டிகரில் இல்லை, அது என்னது ஆக்ராவில் வச்சு, அதை தான் போட்டுக்கிட்டு இருக்க, போட போகிறேன் இன்னைக்கு. என்னப்பா இது வருவீங்களா மாட்டீங்களா? பிரிக்க முடியவில்லை இவைய ரெண்டு பேரையும். ஏன் ரெண்டு பேரும் பிரிக்க முடியாமல் வச்சுருக்காங்க? அவன் புருஷன் மண்டாட்டே பிரிஞ்சு கிடக்காங்க. இது க்ளவுஸு புரிய மாட்டேங்கி. ஏன்பா எதுக்காக? வாருங்கள், பிரிந்து போங்கள். ஆ ஆ வேறு கால நேரத்தில் அர்ஜென்ட்டில் அடுப்பில் கை கால் விட்டால் கூட உள்ள வராதும்பாங்க, அது மாதிரி தான் இருக்குது. ரைட், போவோமா? மணாலியை நோக்கி போவோமா? இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ அந்த கடவுளுக்கே வெளிச்சம். நேற்று வந்தது சண்டேவா, நம்ம ஆண்டி ஊர் கொஞ்சம் பிஸியாக கம்மியாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி மறுபடியும் பிஸி ஆகிடுச்சு. பாருங்க, அங்கங்கே எல்லோ லைன் தெரியுது, டிராஃபிக் இருக்குது போல இருக்குது. இமாச்சல பிரதேசத்திலே டிராஃபிக் இருக்கிற ஒரே ஊர் இந்த ஊர் தான் போல இருக்குது. இது மாண்டி இல்லை, சாரி, சுந்தர் நகர். ஹிமாலயாஸ்குள்ளே இவ்வளோ பெரிய ஹைவே, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னமோ அந்த பெங்களூரு ஓசூர் போகிற மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான மலைகள். அந்த மலைகள்லாம் அப்படியே வெள்ளை பனி போத்து நிற்கிறது. எல்லாம் பார்த்தா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் ஸ்னோ மலையை பார்க்கல, ஆனால் மிஸ்டு மலையை பார்த்தாச்சு பாருங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பூரா மிஸ்டு மலை, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பக்கம் தான் நெர்ச்சவுக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கும் போது இங்கே உள்ள ஊரில் தான் நான் தங்கியிருந்தேன். கொரோனா டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. இன்றைக்கி இங்கே போய்கிட்டு இருக்கோம். போகிற இடமெல்லாம் மிஸ்டாக தான் இருக்குமோ? ஹில்ஸில் ஏற ஆரம்பி கொஞ்சம் தூரம் பண்ண பிறகு ஹில்ஸ் ஏறும். அதில் என்னென்னு தெரியலையே, ஒருவேளை இருக்கும்னு நினைக்கிறேன் மிஸ்டெல்லாம். அப்போ மணாலியும் பயங்கர மிஸ்டாக இருக்கும். மணாலியிலும் லைட்டாக மழை பெய்யுதுன்னு தான் சொன்னாங்க. ஐஸ்லாம் இருக்காது, மிஸ்ட்டு தான் கம்ப்ளீட்டாக. மாண்டி ஒவ்வொரு வருஷமும் வரும்போது மண்டி மாவட்டம் தான் அடி வாங்குது நல்லா. நம்ம நியூஸில், தமிழ்நாட்டு நியூஸில் கேட்கும்போதெல்லாம் மாண்டி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் பலத்த பாதிப்பு அப்படின்ற நியூஸ் நம்ம அங்கே தான் கேள்விப்படலாம். அதே மாண்டி மாவட்டம் ஒவ்வொரு வருஷமும் அடிபடுது. ஆனாலும் இந்த அளவுக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. இருக்கப்பா, இருக்கு இருக்கு இருக்கு. ஏய், எப்படி நாங்கள் தான் வச்சுருக்கோம்ல, அது கொடி வித்தாம்ல இருக்குது அப்படின்னு இருக்கு. ஓகே, மாண்டி மாவட்டம் வந்தாச்சு. உள்ளுக்குள்ளே மாண்டி சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. உள்ளுக்குள்ளே பெருசாக போகாமல் அந்த ஆள் இவ்வளோ அடிபட்டும் இவங்க பாருங்களேன், அந்த ஆள் கரை ஓரத்தில் தானே அவ்வளோ கரையை விட்டு வச்சுருக்காங்க. அது அப்படியே சரிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகுறது? ஒட்டுமொத்த காரம் வேணாம், வீணா பெருமை. எங்கே பாருங்க, இங்கேருந்து சரிஞ்சுன்னா இந்த காரெல்லாம் காணாமல் போவோம். என்ன பயமே இல்லாத வாழ்க்கைப்பா. ஒரு உயிர் இருக்கிற உயிர் போனால் போட்டோன்ட்டு விட்டுறாங்க போல இருக்கு. சரி, அவங்களும் மனிதர்கள் தானே, அவர்களும் வாழணுமே, அவர்களுக்காக வேண்டிக் கொள்வோம். இப்போ பாருங்க, நம்மளை சுற்றி விடும். இந்த இடத்துல தான் கரெக்டாக ஒரு சுற்று சுற்றி விடும். இப்படி போ அப்படி போன்னுட்டு. சரி, நம்ம கூகுள் சொல்கிறதே கேட்போம், அப்போ தான் ஹைவேல போவோம். நம்ம சிட்டிக்குள்ளே தான் வழக்கமாக போய் போவோம். ஆனால் இந்த வாட்டி பாருங்கள், ரைட் சைடில் காட்டி விடுது. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஓ ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. இந்த பாட்டு ஏன் தெரியுமா நான் பண்ணேன் இப்போ? இந்த பாட்டுக்கும் இந்த இமயமலையை பார்த்தாலே எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. களி, நீ திரும்ப திரும்ப அட்வென்ச்சருக்கு வரல, இந்த பிரச்சனை உனக்கு இருந்தாலுமே நீ அட்வென்ச்சரை விரும்பி விரும்பி வார. ஆக உன்னை நான் என்ன சொல்ல, ஒரே உள்ளம் ஒரே ஜீவன் தான் பாட்டு பாடணும். ஒரு அமானுஷ பாட்டுங்கிற மாதிரி தான் இந்த கணக்கை வச்சு நம்ம பாடணும் அப்படின்ட்டு இந்த பாட்டை பாடுறேன். ஆஹா, போன வருஷம் காட்டின பற்றிலாம் அதே இடத்துல காட்டுறேன். ஆனால் அதே போஸ்டில் தண்ணி போயிட்டுருக்குங்க. இங்கேருந்து இங்கேயா போகுது தண்ணி, அங்கேருந்து தானே இங்கே வந்துச்சு. என்ன ஒரே குழப்பமயமாக இருக்கிறது. பெரிய பெரிய பில்டிங், அடுக்கு மாதிரி ஸ்டோரேஜு, கார் ஸ்டோரேஜு. இது அது இந்த வருஷம் இந்த மாதிரி பெரிய வெள்ளம் தான் வந்திருக்கு போல இருக்குது. பெரிய அழிவுலாம் ஒன்றும் இல்லை. நான் போன வருஷம் மாதிரி மொத்த மொத்தமாக விழுந்த அந்த அழிவுலாம் இல்லை. காப்பாற்றப்பட்டீங்கப்பா, காப்பாற்றப்பட்டீங்க. ஏப்ரல் மே அந்த ரேஞ்சில் வந்தோம்னா ப்ளூ கலரில் இருக்கும் அந்த தண்ணி அழகாக. ஆனால் இந்த டைம் வந்து இவ்வளோக்குள்ளே இருக்குது. எனக்கு கொஞ்சம் கிளச்சு ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கிளச்சை பிடிச்சா வண்டி மூவ் ஆகவே மாட்டேங்குது. ஏர் லெவல் எப்படி இருக்குது? Super super, enjoy பண்ணுங்க. பச்சை பச்சை இந்த வாட்டி பச்சை இல்லாமல் பச்சையும் அதிகமாக இருக்குது. வண்டி மட்டும் சேஃபாக ஓட்டுங்க, கீழே விழுந்துடாதீங்க. ஆமாம். என்னப்பா என்னைய எடுக்க யார்ப்பா நீ? ஏ கேமரா பண்ணு, ஏ கேமரா பண்ணு, ஏ கேமரா பண்ணு. சரி, அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே வாங்க, போயிட்டே இருக்க. நம்ம ஆளுங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, நானும் என்ஜாய் பண்ணுறேன். ஆளுங்க அதுக்கு மேலே இருக்காங்கப்பா. வீடியோவில் மட்டுமே பார்த்துருந்த இடத்த நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்னேங்கிறாங்க. என்னத்தை சொல்கிற, அவங்க தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பைக் ஓட்டிகிட்டு வராங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? நம்ம ஒரு கைடு, அவ்வளோதான். நம்ம குரூப்பாக உங்களை இது இப்படி இப்படி போகணும் அப்படிங்கிறத கைட் பண்ணி கூட்டிகிட்டு வர்ற ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்கிறது கைடு. ஆமாம், கோனார் கைடு மாதிரி காயல் கைடு. எப்படி காயல் கைடு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பப்ளிக் சர்வீஸ் மேன் ஆகிட்டேன் நான். பப்ளிக் சர்வீஸ் மேன் ஆகிட்டேன். போன தடவை வளைஞ்சு கிடந்தாலும் கொஞ்சம் அழுட்டாங்களே, பரவாயில்லையே. போக போக இப்படியே இருக்குமா இல்லை வேறு மாதிரி இருக்குமான்னு தெரில. சா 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 சா. ஏங்க கஞ்சாங்க செல்ல குட்டிகளா, கஞ்சா. ஏன் கஞ்சா செடிகளே, என் செல்ல குட்டிகளே, இங்கே பாருங்க, ஃபுல்லாக கஞ்சா தான் வளர்ந்து கிடக்கு. ஐயையோ, எம்புட்டு எம்புட்டு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே கஞ்சா தான், சும்மா சும்மா வளர்ந்து கிடக்க. ஏன் கஞ்சா தோட்டத்துக்குள்ளே அப்படியே பாருங்க, உள்ளே போங்க உள்ளே போங்க. கஞ்சா தோட்டம் பார்த்துருக்கீங்களா? உள்ளே எதுவும் இல்லையா கச்சாமிச்சான்னு. பாருங்க, கஞ்சா தோட்டத்துக்குள்ளே நான் குடியிருக்கேன். காய்ஸ், சைலண்ட் வேலி எவ்வளோ சைலண்டாக பியூட்டிஃபுல்லாக பயங்கரமாக இருக்கு. நம்ம ஆளுங்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. நான் காலையில் கிளம்பும் போதே சொல்லி தான் விட்டுருந்தேன், மாண்டி தாண்டினதுக்கப்புறம் சைலண்ட் வேலின்னு ஒரு கொடூர பள்ளத்தாக்கு வரும், பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்கன்ட்டு. ஒவ்வொருத்தரும் கை கொடுத்து தான் போகிறாங்க. ப்ரோ அல்டிமேட்டு ப்ரோ, வேற லெவல்னு நான் என் டைலாக் என்கிட்ட விட்டு போகிறாங்க. சரியா? இப்போ நாங்கள் இதில் ஒரு ட்ரோன் ஷாட்டு காட்ட போகிறோம். அது நம்ம ஜாக் மோசஸோடைய ட்ரோன் ஷாட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி சொல்லுவோமா? 1 2 3.
சூப்பரான ஃபால்ஸ் ஒன்று வருதுங்க ஏத்தாப்புல. அட்டா ஏத்தால தெரியுதா உங்களுக்கு? நான் அதில் இருக்கு, கொஞ்சம் தள்ளி நேராக இருக்குது. ஆகாய கங்கை மாதிரி ரொம்ப உச்சிலேருந்து விழுது. இப்போ மழை டைம் பார்த்தீங்களா, அதனால் ஃபால்ஸ் தான் விழுது. அந்த இது டைம் தான் கொஞ்சம் அப்படியே உருகி உருகி ஊற்றும். அண்ணன் வீடியோ ரசித்து ருசித்து எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஆரம்பிச்சிருச்சு அட்வென்ச்சர் ஆரம்பிச்சிருச்சு. இல்லை பாதி ரோட்டை. ஓ, இதுதான் ரொம்ப மோசமாக போச்சோ இந்த வாட்டி. போன தடவை இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப மோசமாக இல்லை, இந்த வாட்டி அதை விட மோசமாக போச்சு. பாருங்க, வேலி பக்கத்தில் அழகாக இருக்குது, ஆனால் இங்கே நம்ம ஓட்டுற இடம் மோசமாக இருக்குது. நிறுத்தி நிறுத்தி விட்றாங்க. இந்த ஃபால்ஸை தான் எங்கே போச்சுன்னு தெரியல. பக்கத்தில் போய் ட்ரோன் எடுக்கலான்னு பார்த்தா ஃபால்ஸை காணும் போங்க. நாங்கள் நேராக போய்கிட்டு இருக்கோம். ஏக் ஹே मनाली का सुंदर है, बहुत अच्छा सुंदर व्यू है. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஹே, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மலையாக இருக்குது. ஆனால் அங்கங்கே குட்டி குட்டியாக பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. 3 மாடி 4 மாடி 2 மாடிலாம் இருக்குது. நமக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த வீடு குட்டியாக அந்த இவ்வளோண்டு தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா அங்கே உச்சிக்கு. அங்கிட்டும் போகிறாங்களே என்ன இவங்களை என்னத்தை சொல்ல, அங்கங்கே பாலம் போட்டு அதில் போய் ஏன் ஏன் வாழ்றியேன்னு கேட்குறதுக்கு யாருக்கும் முடியல. அந்த எட்ஜில் ஒரு வண்டி போகும் பாருங்க. இங்கேயே கூட அப்படியே எட்ஜில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஒரு பயங்கரமாக இருக்குங்க. 360 மாட்டி விடுவோமா? கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. கல் எதுவும் விழாதுன்னு நினைக்க, தண்ணியாக விழுது மேலே. ஏக் மினிட் ஸ்டாப்.
சரியான வளைஞ்சு நெளிஞ்சு போகிற ஒரு டனல். செம்மையாக இருக்கா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப நாள் ஆசை 360 வியூவில் என்னைய நான் வந்து டனலில் பார்த்துக்கிடணுன்ட்டு. எப்படி இருக்கு? கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், ஏ கொண்டாட்டம்டா, ஏ கொண்டாட்டம்டா, ஏ டங்கு சக்கடா, ஏ ஏ சங்கு சக்கடா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் போங்க. செம்மையாக இருக்கு. நல்லா ஏசி குளு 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 குளுன்னு போட்டிருக்காங்க. நேற்று பார்த்த ரெண்டுலேயுமே வந்து ஹீட்டர் போட்டிருந்தாங்க, இன்னைக்கு ஏசியை போட்டிருக்காங்க. Super super enjoyable. பறக்குறாங்க. எவ்வளோ தூரம் இருக்கப்பா டனலு தெரியல ஐயா, வெளியே வர்றது வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். குள்ளு என்ட்ரி ஆக ஆரம்பிச்சிட்டோம். தக்கோலி டோல் பிளாசா சாப்பிடலாம் போல பசி எடுக்குது, ஆனால் வண்டி நிற்காத போயிட்டு இருக்குது. பஞ்சாபி தாபா, அதையாவது சிக்கன் இருக்குமா ஐயா? அப்படியே நறுக்குன்னு ஒரு வேற லெவலில் ஒரு ரோடு வந்துச்சுங்க. ஒரு 10-15 கிலோமீட்டரு 4 வே சல்லுன்னு ஒரு எழுத்தழுத்தி வந்தியாச்சு. ஃபுல்லாக இப்போ தான் வேலி கம்ப்ளீட்டாக தெரியுது. நம்ம குல்லு வந்தாச்சுல, இன்னொரு 15 கிலோமீட்டர் இருக்குது. அந்த ரிவரு, அந்த மலை, எப்போதும் ரசிப்பேன், எங்கேயும் ரசிப்பேன். ஆல் ரைடர்ஸ் here. 4 பேர் தான் இருக்கீங்களோ? Super super. நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா? நல்லா இருக்கா? ஆ, குல்லுக்கு வந்தாச்சு.
வேற லெவல்.
குல்லு அப்படியே பறந்து விரிஞ்சு இருக்கு பாருங்க. நான் சொன்னேனா இல்லையா, ஒரு பெரிய நகரமே நம்ம கண் முன்னாடி விரியும். சூப்பராக இருக்கு.
அந்த பாலம் சொன்னீங்களா, அது எங்கே இருக்குது?
அதுன்னு கொஞ்சம் வரும். அது லொக்கேஷன் எடுக்கிறேன், லொக்கேஷன் போட்டு கொஞ்சம் தூரத்தில் தான் வரும்.
நீங்கள் முன்னாடி போய் நில்லுங்க.
ஆ, நான் இப்போ போகிறேன். நம்ம மக்களெல்லாம் நான் பட்ட சந்தோஷத்தை அவங்களும் படுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூட்டில் கூப்பிட்டு போகிறேன். எதுக்குன்னாச்சுன்னா ஒரு பிரிட்ஜு, ஹேங்கிங் பிரிட்ஜில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அதுக்கு நான் போகிறதே எப்படி போகிறேன் பாருங்க. <laughs> ஓ, சுற்றிலும் என்ன தோட்டம் இருக்குது? ஆப்பிளா மாதுளை. ஆனால் இது வந்து ரொம்ப செங்குத்தாக இறங்கணும், சேஃபாக இருக்காது. நான் போய்கிட்டு இருக்கேன். நல்லா இறங்கினா போதும். ஹேங்கிங் பிரிட்ஜுக்கு இருக்கும். பிரேக்கு வலிக்கிச்சுன்னு இங்கே சோழி முடிஞ்சது, கீழே விழுந்து தான் கிடக்கணும். ஆனால் இது ஏறுற மாதிரி இருந்தாச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் இறங்குறது கூப்பிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குங்க இந்த லொக்கேஷன். என்னால் லைஃப்பை மறக்க முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க இங்கே ஒரு டீ அடிச்சுட்டு போவோம். வண்டி வர விடுவோமா? சைனாயோ
मिलेगा मिलेगा चाय।
சாய் ஓ
चाय मिल जाएगा।
Jolly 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 jolly. Yes பாப்பா. ஏ கவுண்டமணி இங்கே வந்துட்டாரப்பா. அவர் டான்ஸே போடுறீங்களேங்க, எப்படி பயங்கரமாக போடுறீங்கள. அவருக்கே இந்த இமாச்சல பிரதேசத்தில் உள்ள இந்த ஹேங்கிங் பிரிட்ஜை பார்த்த உடனே தலைவருக்கு கொண்டாட்டம் ஆயிடுச்சு. என்ன ப்ரோ?
ஆமாங்க, கொண்டாட்டமா கொண்டாட்டம்.
மங்களூர் மணி டான்ஸ் பாரு. பாய் என்ன பாய் கூத்து கட்டுங்க.
மங்களூர் மணி, மங்களூர் மணி நல்லா ஆடுறாரு,
ஆமா நல்லா பண்றாருங்க மங்களூர் மணி.
நல்லா செய்யறாரு, எல்லாமே நல்லா செய்யறாரு.
ஆமா என்னங்க நீங்க இப்படி சொல்லி?
என்னங்க அப்புறம் காயல் கூட வந்து இது கூட செய்யலைன்னா அப்புறம் நம்மளை கேவலமா போயிருமுங்க.
அல்டிமேட் மணின்னு தான் சொல்லணும். என்னன்னா அல்டிமேட் மணி.
ஆமா அல்டிமேட் மணி இனிமே
இன்னும் என்னென்னவோ பேரை வச்சுக்கிறாங்கண்ணா எனக்கு.
அப்படியே ஒரு என்ன அதில் அப்படி சாஞ்சிக்கிட்டு ஒரு ரொமான்ஸ் லுக் விடுங்க பார்ப்போம்.
அதோட சொல்ல வேண்டியது அப்புறம்.
அங்கே பார்த்து அப்படியே ஃபீலிங்ஸ் உங்க காதலையே நினைச்சு அப்படியே காதல் அப்படியே ரசம் கொட்டணும் முகத்துல இருந்து. எங்க புளி கூட கொட்ட மாட்டேங்குது. புளி ரசமா சொன்னீங்க, காதல் ரசங்க.
பாயாசம் வரப்போகுது, காதல் ரசம் வந்துருச்சுங்க.
புதிய வானம் அப்படிலாம் இருக்கு.
ஆமா, என்ன ஒரு அழகு, எத்தனை அழகு, ஆஹா.
கோடி மலர் கொட்டி அழகு.
ரஜினி கேட்டு போன வழியில.
ஓகே கைஸ், ஃபைனலாக மணாலி ரீச் ஆயாச்சு. நாங்கள் தங்கியிருக்கிற ஒரு ஹோட்டலுக்கும் வந்தாச்சு. நாங்கள் வந்து ஆக்சுவலி முன்னக்கூட்டியே புக் பண்ணியிருந்தோம் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு, ஆப்பிள் நெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் மூலமாக நம்ம வந்து தங்கியாச்சு. பின்னாடி தெரியுதா ஆப்பிள் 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 நெஸ்ட்னா ஆப்பிள் இருக்காண்டாமா, அதனால் ஆப்பிள் தோட்டமே இருக்குது. இதில் தான் வந்து நைட்டு நாங்கள் கேம்ப் ஃபயர்லாம் போட போகிறோம். செம்ம வைப் பண்ண போகிறோம். அந்த வைப் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் ஸ்டே, பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி பின்னாடி இருக்குது. இப்போ 4-5 ரைடர்ஸ் தான் வந்திருக்காங்க. இன்னும் 2-3 பேர் வரணும். இது வழியாக வந்தாலே மணாலி ஹைவே இதில் தான் இருக்குது. இது வழியாக மேலே வந்தால் டக்குன்னு மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில். ரூம் டூரை பார்ப்போமா? ரூமை பாருங்க ஐயா, மணாலியில் நம்மளோட ரூமு செம்ம அடாடாடாடாடா வேற லெவலில் இருக்குங்க. 3 ஸ்டார் ரேஞ்சில் இருக்குது. படு கொல்லமாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையிலே, சூப்பராக இருக்குது. லக்கில் அமைஞ்சிருச்சு நமக்கு, லக்கில் அமைஞ்சிருச்சு. அமௌண்ட் வந்து 2 பேருக்கு 2600 ரூபா அந்த ரேஞ்சு வருது. சூப்பரான ஒரு ரூம் எடுத்துருக்குங்க, நல்லா இருக்குது. 3 பேர் படுத்துக்கலாம். இப்போ 3 பேர் ஒரு ரூமுக்கு வந்து 3 பேர் ஷேரிங்கு.
மொத்தம் வந்து 4000 ரூபா ரூம் ஆக்சுவலி. ஆனால் 3 பேர் ஷேரிங்கில் 1300 ரூபா ஒரு ஆளுக்கு வருது. வித்து பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரோடு வருது. பரவாயில்ல பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரோட யார் இந்த அளவுக்கு ரூம் இந்த அளவுக்கு இருக்கிற, அதுவும் டீ காப்பி டிஃபன் போடுறதுக்கெல்லாம் பொருள் எல்லாமே இருக்குது. டிவி இருக்குது, பீரோ கபோர்டு எல்லாமே இருக்குது. பாத்ரூம் சூப்பராக இருக்குது. யார் தருவா சொல்லுங்கள்? சூப்பராக இருக்குது ரூம், ஆப்பிள் நெஸ்ட்.